கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த மாதத்திலே ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்கு? இந்த மாதத்திலே சகோதரர் மூலமாய் தேவன் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் ஏசாயா 41:10. நீ பயப்படாதே, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். ஹல்லேலூயா. இந்த வசனத்தின் மூலமாய் ஆண்டவர் இந்த மாதத்திலே நம்மோடு பேசி கொண்டிருக்கிறார், நம்மை நடத்தி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த நாளிலும் கூட இந்த வசனத்திலே அங்கே நாம் பார்க்கிறோம், நான் உன்னை பலப்படுத்தி. இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், நீ பயப்படாதே என்று சொல்லுகிறார், நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று சொல்லுகிறார், திகையாதே என்று சொல்லுகிறார். அங்கே நான் உன் தேவன் என்று சொல்லி நான் உன்னை பலப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. நான் உன்னை பலப்படுத்துவேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்துவேன் என்று சொல்லி ஆண்டவர் இங்கே நமக்கு வாக்கு கொடுக்கிறார். ஹல்லேலூயா. நம்மை பலப்படுத்துகிற தேவன். ஆமென். நமக்கு ஒரு பலன் தேவைப்படுகிறது. ஹல்லேலூயா. ஆமென். நமக்கு பலன் தேவைப்படுகிறது. நம்ம எல்லாரும் எபேசியருக்கு எழுதின நிருபம் அதனுடைய 6வது அதிகாரம், எபேசியர் 6வது அதிகாரத்தினுடைய அந்த 12வது வசனத்திற்கு நேராக அதை நாம் வாசிக்கலாம். எபேசியர் 6:12.
ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அதிகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களிலுள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு.
ம் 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 அதுக்கு முந்தின வசனம்.
நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணியுள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்துக் கொள்ளுங்கள்.
ம் ம் அப்படியே அதுக்கு முந்தின வசனம் 11வது வசனம்.
கடைசியாக என் சகோதரரே, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள்.
11வது வசனத்தில் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது, கடைசியாக சகோதரரே, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள். பலப்படுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் பலப்படணும், நாம் பலனுள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்று பார்க்கும் பொழுது நமக்கு மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. ஆமென். இன்றைக்கு உலகத்தில் பார்க்கும்போது உலக மனுஷங்க என்ன சொல்லுவாங்க? நெருக்கம் வரும்போது, கஷ்டம் வரும்போது எல்லாரும் நண்பர்களாக பேசிட்டு இருக்கும்போது என்ன சொல்லுவாங்க? வாழ்க்கையே போர்க்களம், வாழ்ந்து தான் பார்க்கணும். போர்க்களம் என்ன பண்ணலாம்? மாறாது.
என்ன அப்படி சொல்லுவாங்கல்ல. அதே போல நம்ம கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு போராட்டம் உண்டு. அநேக நேரத்தில் நாம் என்ன பண்ணி விடுகிறோம், ஆண்டவருடைய சமூகத்தில் வரும் பொழுது, ஆண்டவரிடத்தில் ஜெபிக்கும் பொழுது, ஆண்டவருடைய நம்ம ஆலயத்திற்கு கடந்து வரும் பொழுது நமக்கு என்ன பண்ணக்கூடாது, இனிமே போராட்டமே இருக்க கூடாது, போராட்டமே இருக்கக்கூடாது, போராட்டமே ஆண்டவரை நம்பி ஜெபித்த பிற்பாடு போராட்டமே இருக்காது என்று சொல்லி நாம் என்ன பண்றோம், நம்பி அதனுடைய அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையில நம்ம போகிறோம். ஆனால் இங்கே வேதம் என்ன சொல்லுகிறது, இந்த பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலத்தில் கிரியை செய்கிற பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடு நமக்கு போராட்டம் உண்டு. அதனால என்ன பண்ணுங்க, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் என்ன பண்ணுங்க, பலப்படுங்க என்று சொல்லப்படுகிறது. ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகிறார், நீ பயப்படாதே, நான் உன்னை பலப்படுத்துவேன். ஹல்லேலூயா. நீ பயப்படாதே, நான் உன்னை பலப்படுத்துவேன். போராட்டம் உண்டு. அந்தகார லோகாதிபதிகளோடு வான மண்டலத்தில் கிரியை செய்கிற பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடு நமக்கு போராட்டம் உண்டு. கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் ஒரு விஷயத்தை மறந்து விடக்கூடாது, நமக்கு போராட்டம் உண்டு. இது அநேக நேரங்களில் நம்ம என்ன பண்ணிடுறோம், மறந்துடுறோம். அநேக நேரங்களில் மறந்துடுறோம். ஒரு சிறு காரியம், நான் அண்ணனோடு இணைந்து ஊழியத்தில் வரும் பொழுது ஒரு கூட்டத்திற்கு குடும்பமாக செல்ல வேண்டும் என்று முதல்ல குடும்பமாக செல்லணும்னு சொல்லி நாங்கள் வந்து ஆயத்தமாகிறோம். இரவு காலையில் 6 மணிக்கு நாங்கள் கிளம்பி போகணும் டி நகர் பகுதிக்கு. இரவு வரைக்கும் என் மகன் நல்லா இருக்கான், என் இளைய மகன் இரவு வரைக்கும் நல்லா இருக்கான். காலையில் எந்திரிச்ச உடனே நாங்கள் கிளம்பணும்னு சொன்ன உடனே தலையை என்ன பண்ணிட்டான், தொங்க போட்டுட்டான். காய்ச்சல் கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்துது, பயங்கர காய்ச்சல், கண்ணை திறக்க முடியலன்னு என்ன பண்ணிட்டான், படுத்துட்டான். நம்ம என்ன நினைப்போம், நம்ம உடனே இப்போ சாதாரண நம்ம என்ன நினைப்போம், நம்ம ஒரு கூட்டத்துக்கு ஆயத்தமாகிறோம், அப்போ அவனுக்கு காய்ச்சல் வந்தோன்னா உடனே என்ன பண்ணிடுவோம், சரி அப்போ நம்ம இன்னைக்கு போக வேண்டாம், நீங்கள் மட்டும், இப்போ நான் இருக்கிறேன். சாதாரண என்ன சொல்லுவான், குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, அப்போ நீங்களாம் வீட்டில் இருங்க, நான் மட்டும் என்ன பண்ணுறேன் போகிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம தீர்மானம் எடுப்போம். ஆனால் நாங்கள் விசுவாசத்தோடு, நான் சகோதரனுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி காய்ச்சலாக இருக்கணும்னு ஜெபம் பண்ணுவோம், ஆண்டவர் என்ன பண்ணுவார், சரியாக்கிடுவார். உடனே நாங்கள் என்ன பண்ணணும், அண்ணனோடு சேர்ந்து ஃபோனில் ஜெபம் பண்ணிட்டு ஒரு மாத்திரையை கொடுத்து என்ன பண்ணோம், மாத்திரையை கொடுத்துட்டு என்ன ஆனாலும் சரி என்ன பண்ணிடணும், எல்லாரும் கூட்டத்துக்கு போகிறோம், என்ன ஆனாலும் சரி கூட்டத்துக்கு போகிறோம், நாங்கள் யாரும் என்ன பண்ண மாட்டோம், இருக்க மாட்டோம், நாங்கள் என்ன பண்ணுவோம், கண்டிப்பாக போயே தீர்வோம் சொல்லி ஒரு மாத்திரையை கொடுத்துட்டு சட்டையை மாற்று, நாங்கெல்லாம் குளிச்சு கிளம்பிட்டோம். அவனுக்கு மட்டும் குளிக்காம ஈர துணியை வச்சு தொடச்சிட்டு என்ன பண்ணிட்டோம், கிளம்பிட்டோம் பாருங்க. அதுக்கப்புறம் அவன் என்ன பண்ணிட்டான், உற்சாகமாயிட்டான்.
எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியம், ரொம்ப உற்சாகமாயிட்டாங்க. காய்ச்சல் இருக்குங்கிற ஒரு அறிகுறியே அவனுக்கு அப்படி வந்த மாதிரியே ஒரு அறிகுறியே இல்லை. இப்போ சாதாரணமாக நம்ம ஒரு மாத்திரை போட்டோம்னா ஒரு எவ்வளோ நேரம் ஆகும் அது செயல்படுறதுக்கு? ஒரு கால் மணி நேரம் குறைஞ்சது, ஒரு அரை மணி நேரம், ஒரு கால் மணி நேரமாவது ஆனாதான் அந்த கண்ணை திறக்க முடியாமல் அவ்வளோ காய்ச்சலில் இருந்தவன் அடுத்த செகண்டு நாங்கள் கிளம்பி 10 நிமிஷம் கூட ஆகல, அதுக்கப்புறம் அந்த அறிகுறியே இல்லை. அப்போ என்ன ஆகுதுன்னா, நம்ம தேவ சமூகத்திற்கு போகணுங்கும் போது ஒரு தடை வருகிறது. தேவ சமூகத்துக்கு போகும்போது தடை வருகிறது. இதை நாம் என்ன பண்ணணும்? புரிந்து கொள்ளணும். வேதம் அதான் நமக்கு சொல்லுகிறது. ஏனெனில் நீங்க வந்து என்ன பண்ணுங்க, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள். ஆண்டவர் என்ன சொல்லுறார்? நீ பயப்படாதே, நான் உன்னை என்ன பண்ணுவேன், பலப்படுத்துவேன். ஏன்னா உலகத்துல நமக்கு போராட்டம் உண்டு. நம்ம அநேக நேரங்கள்ல இதை புரிந்து கொள்ளாதபடிக்கு நாம் என்ன பண்ணுகிறோம், வாழுகிறவர்களாக இருக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த கூட்டத்திற்கு தேவன் நம்மை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. நம்ம எல்லாம் வியாபாரம் செய்கிறவர்களாக இருக்கிறோம், வேலை செய்கிற சகோதரர்களாக இருக்கிறோம், தொழில் பண்ணுகிறவர்களாக இருக்கிறோம். நம்முடைய வேலை ஸ்தலங்கள்ல, நம்முடைய வியாபார ஸ்தலங்கள்ல நாம் இதை புரிந்து செயல்பட்டால் வெற்றியுள்ள ஒரு வாழ்க்கை என்ன பண்ணலாம், வாழலாம். வியாபாரத்தில் நம்ம மேன்மை அடையலாம், தொழிலில் நம்ம மேன்மை அடையலாம். நம்ம குடும்பத்தில் இதை நாம் புரிந்து கொண்டு வானால் நாம் என்ன பண்ணலாம், சமாதானமாக இருக்கலாம். ஹல்லேலூயா. நம்ம இதை புரிந்து கொள்ளுகிறது கிடையாது. இந்த போராட்டம் எதனால வருகிறது, இந்த நெருக்கம் எதனால வருகிறது, இந்த பலவீனம் எதனால வருகிறது. கடந்த நாளில் பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஒரு சகோதரனுக்கு ஜெபிக்கும்படியாக ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஜெபிக்கும்படியாக அழைத்திருந்தார்கள். அப்போ நான் ஞாயிற்றுக்கிழமை ரெகுலராக இந்த கூட்டங்களுக்கு வருவது உண்டு, சண்டே கிளாஸ் கூட்டங்களுக்கு. அப்போ நான் இருந்ததுனால ஒரு சகோதரனுக்காக ஜெபிக்க வேண்டும், நீங்கள் வாரீங்களா, நீங்கள் வாங்கன்னு சொல்லி அண்ணன் கூட்டு போனாங்க. அங்கே கூட்டு போனால் நல்ல கடை வைத்திருக்கிற சகோதரன், நல்ல கடை வைத்து வியாபாரம் செய்கிற சகோதரனுக்கு ரெண்டு கையும் என்ன பண்ண முடியல, தூக்க கூட முடியல. சரியான வலி. 4 நாள் 5 நாளாக என்ன பண்ணல, கடையே போட முடியல. ஆனால் உடம்புல எப்படி இருக்காரு, வேற எந்த காய்ச்சலும் வேற எந்த ப்ரெஷரு எதுவுமே இல்லை. ஆனால் என்ன பண்ண முடியல, கையை தூக்கவே முடியல. எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அப்போ சகோதரன் என்ன பண்ணாரு, ஒரு அநேக நேரம் பாடி ஜெபித்து அந்த குடும்பத்தாரை ஜெபத்தில் கொண்டு வந்து பாட வைத்து நாங்கள் ஜெபித்தோம் பாருங்க. அவருக்கு என்ன இல்லை, கைவலி இல்லை. நாம் வியாபாரம் செய்கிறோம், நாம் தொழில் செய்கிறோம், நாம் வேலைக்கு போகிறோம், நமக்கு அநேக போராட்டங்கள் உண்டு. பொறாமையினால, அநேக நெருக்கங்கள், அதை நம்ம புரிந்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்கணும். இந்த பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடு நமக்கு போராட்டம் உண்டு. நம்ம எத்தனை பேர் இதை புரிந்து கொள்கிறோம்? நம்ம உடனே உடம்பு சரியில்லைன்னா என்ன பண்றோம்? சோர்ந்து போய் ஆஸ்பத்திரிக்கு போவோம். நம்ம முதலாவது தேவனை தேடுகிறோமா? வேதம் சொல்லுகிறது, நமக்கு மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, இந்த பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடு நமக்கு போராட்டம் உண்டு. வான மண்டலத்தில் கிரியை செய்கிற பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடு நமக்கு போராட்டம் உண்டு. இதை நாம் நம்முடைய வியாபார ஸ்தலத்துல, வீட்டுல, நம்ம ஆண்கள் சகோதரர்கள் இதை நாம் புரிந்து செயல்படுவோமானால் தேவன் நம்மை ஆசீர்வதித்து உயர்த்துவார். ஆமென். இதை நம்ம புரிந்து கொள்ளுகிறது கிடையாது. உடனே என்ன பண்றோம்? ஆஸ்பத்திரிக்கு போயிடுறோம். நம்ம உடனே இந்த சகோதரனுக்கு என்ன பண்ணலாம்? நமக்கு போன் செய்து ஜெபிக்கலாம். ஹல்லேலூயா. ஒரு வசனத்தை கூட நம்ம வாசிப்போமா? அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 10:38. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 10:38. நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவருடனே கூட இருந்தபடியினாலே அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றி திரிந்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வாழ்ந்த அந்த காரியத்தை குறித்து நாம் இங்கே பார்க்கிறோம். அவர் எப்படிப்பட்டவராக இருந்தாராம்? நன்மை செய்கிறவராக இருந்தார். இரண்டாவது நாம் வாசிக்கிறோம், பிசாசின் பிடியில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராய் இருந்தார். அவர் சுற்றி திரிந்தார். இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே தேவகுமாரனாய் வந்தார். அவர் அநேக அற்புதங்கள் அடையாளங்களை செய்தார். இங்கே நாம் வாசிக்கிறோம், பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும். அப்போ பிசாசு நம்ம என்ன பண்ணுறான்? அநேக நேரங்கள்ல நம்மை பிடித்து, நம்மை சுற்றி இருக்கிறவர்களை பிடித்து நம்மை சோர்வடைய செய்கிறவனாய் இருக்கிறான். நான் இது திரும்ப திரும்ப சொல்லுகிறேன், பிசாசின் தந்திரங்களை அறிந்து கொள்ளுங்கள். நமக்கு போராட்டம் உண்டு. நம்ம சகோதரர்களாகிய நாம் இதை புரிந்து கொள்ளாததுனால அநேக நெருக்கத்திற்குள்ளாக, அநேக தோல்விகளுக்குள்ளாக நாம் என்ன பண்ணுகிறோம்? கடந்து போகிறோம். இங்கே நாம் பார்க்கிறோம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிசாசின் பிடியிலே அகப்பட்ட யாவரையும் என்ன பண்ணாரு? அவர் விடுவித்தார். அப்ப நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய நெருக்கங்கள் நேரத்துல இன்றைக்கு இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே மாம்சத்திலே அவர் இல்லை, பரிசுத்த ஆவியானவராய் இருக்கிறார். அப்போ நமக்கு இந்த மாதிரி காரியத்தில் அகப்படும் பொழுது நாம் அதிலிருந்து விடுதலை பெற தேவன் தம்முடைய ஊழியக்காரர்களை நமக்கு ஏற்படுத்தி இருக்கிறார். நமக்கு அருமையான ஊழியக்காரரை கொடுத்திருக்கிறார். நமக்கு நெருக்கப்படுகிற நேரத்தில், நம்ம வீட்டில் பலவீனப்படுகிற நேரத்தில், நம்ம வியாபாரத்தில் குறைவுபடும் பொழுது, டென்ஷன் ஆகும் பொழுது, இல்லை ஒரு சம்பவம் நடக்கும் பொழுது நாம் முதலாவது எங்கே போகணும்? தேவனுடைய சமூகத்திற்கு போக வேண்டும். கர்த்தருடைய ஊழியக்காரரிடத்திலே போக வேண்டும். நாம் ஜெபிக்கும் பொழுது அந்த காரியம் என்ன பண்ணுகிறது? விலகுது. பிசாசின் பிடி அகற்றப்படுகிறது. ஹல்லேலூயா. நாம் முதலாவது எங்க போகணும்? தேவனுடைய சமூகத்திற்கு போகணும். கடந்த நாள்ல பாருங்க, நான் வியாபாரம் செய்கிறேன், 4 பேர் எனக்கு வேணும், குறைஞ்சது 5 பேர். 4 பேர் இருந்தால் என்ன பண்ணிடலாம்? என்னுடைய வியாபாரத்தை செய்திடலாம். எனக்கு இருக்கிறது யாரு? ஒரே ஒரு இந்திக்கார தம்பி தான் இருக்கிறாரு. அந்த ஒரே ஒரு இந்திக்கார தம்பியும் எவ்வளோ வேலை இருந்தாலும் நாங்கள் 2 பேரும் என்ன பண்ணிடுவோம்? செஞ்சிருவோம். கடந்த நாள் பார்க்கும்போது இதே மாதிரி ஒரு கூட்டத்திற்கு நான் கடந்து போயிட்டு திரும்ப போகும்போது அவன் இன்னைக்கு எனக்கு லீவு வேணும் அப்படின்னா, டேய் இன்னைக்கு திங்கக்கிழமை வேலை அதிகமாக இருக்கும், அதனால என்ன பண்ணக்கூடாது, லீவ் போடக்கூடாதுன்னு சரி வான்னு சொல்லி நான் கூப்பிட்டு போயிட்டேன். 11 மணிக்கு மேலே அவனால் என்ன பண்ண முடியல, வேலை செய்ய முடியல. அப்போ அவன் பலவீனப்பட்டு என்ன பண்ணிட்டான், எனக்கு லீவ் வேணும்னா. அப்போ காலேஜில் வேலை பார்க்குற தம்பி பார்ட் டைமில் என்கிட்ட வேலைக்கு வர்றதுனால சரி நான் இந்த தம்பியை வச்சு என்ன பண்ணிக்கிறேன், சமாளிச்சுக்கிறேன். ஏன்னா ஒரு நாள் அப்படி சொல்ல மாட்டான். சரி சொன்னதுனால சரி எனக்கோ ஒரு நாள் லீவ் எடுக்கிறான், நம்ம என்ன பண்ணக்கூடாது, அவனை தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சரி லீவ் எடுத்துக்கானாச்சு. அன்றைக்கு பொழுது என்ன, நாங்கள் 2 பேரும் அந்த தம்பி நானும் சேர்ந்து கடையை பூட்டிட்டு வீட்டுக்கு இரவு 10:30 மணிக்கு வரும் பொழுது அந்த அவன் பையன் படுத்திருக்கிற ரூமை தட்டி அவனை எப்படி என்ன செய்யுதுன்னு கேட்கலான்னு நினச்சேன். ஆனால் இரவு 10:30 மணி ஆயிட்டதுனால ஒருவேளை அசந்து என்ன பண்ணக்கூடாது, தூங்கிட்டு இருக்கக்கூடாது, நம்ம என்ன பண்ணக்கூடாது, அவனை தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், நான் மேலே தான் எங்கள் வீட்டுக்கு கீழே அவன் தங்கியிருக்கேன், நான் மேலே போயிட்டேன். நான் மேலே போய் உட்கார்றேன். அவன் கதவு திறந்த சவுண்டு கேட்ட உடனே அவன் என்ன பண்ணுறான், எனக்கு ஃபோன் பண்ணி அழுறான். எனக்கு ஃபோன் பண்ணி அழுறான். நல்லா கவனிச்சுக்கோங்க, பீகார் மாநிலத்திலேருந்து இங்கே வந்து வேலை செய்கிறான். கிட்டத்தட்ட 15 வருஷமாக இங்கேயே இருக்கான். நம்மளை விட நல்ல தமிழ் பேசுவான், நல்ல வேலை செய்கிறவன். ஒத்தையில வேலை செஞ்சு இன்னைக்கு நிறைய பேர் வந்துட்டு உடனே உடனே ஓடிடுவாங்க. ஒத்தையில இருந்து எல்லா வேலையும் என் கூட வந்து இன்னும் சமாளித்து செய்யக்கூடிய அளவுக்கு நல்ல தம்பி. அவன் இரவு ஃபோன் பண்ணி எனக்கு உடம்பெல்லாம் வலிக்குதுன்னு அழுறான். எனக்கு அவனை பார்த்தோன்னே ஒன்றுமே ஓடலை, உடம்பெல்லாம் எனக்கு ரொம்ப வலிக்கப்போ நான் உடனே எனக்கு அது கர்த்தர் எனக்கு கொடுத்த கிருபை. இந்த மாதிரி இந்த கூட்டத்தில் நம்ம இந்த ஐக்கியத்தில் இணைஞ்சு நம்ம ஜெபம் பண்ணி அண்ணனோடு கூட இருந்து ஐக்கியப்படுறதுனால எனக்கு டக்குன்னு ஒரு சிந்தனை வந்துச்சு. உடனே என்ன பண்ணுவோம், சகோதரனுக்கு ஃபோன் பண்ணுவோம்னு சொல்லி இரவு 10:30 மணிக்கு என்ன பண்ணுறேன், ஃபோன் பண்ணுறேன். ஃபோன் பண்ணி, அண்ணே இந்த மாதிரி உடம்பெல்லாம் ரொம்ப வலிக்குன்னு அழுறானே, எனக்கு ரொம்ப திகைப்பார், எனக்கு நான் உண்மையிலே பயந்துட்டேன். அப்போ அண்ணன் இரவு 10:30 மணிக்கு என்ன பண்ணுறாங்க, நீங்கள் ஜெபம் பண்ணிட்டு இருங்க, நான் வந்துடுறேங்கிறாங்க. அப்போ அவன் என்ன பண்ணுறான், என்னை யாரோ கூப்பிடுறாங்க.
என்ன யாரோ கூப்பிடுறாங்க. நான் என்ன பண்றேன், கதவை திறந்து பார்க்குறேன், என்ன யாரும் இல்லை. ஏய் கம்முன்னு இருடா, ஒருத்தர் இல்லை, யாரோ கூப்பிடுறாங்கங்கிறியா, இருடாங்கிறேன். அவன் இல்லை என்ன கூப்பிடுறாங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்றான், வேகமா வெளியே வந்து பார்க்கான். அப்படி அவன் முகமே அவன் தோற்றமே வேற மாதிரி இருக்குது. அப்படி பார்த்துட்டு இங்கே வா, அங்கே ஒருத்தர் இல்லை வான்னேன். ஏன்னா நான் அவசரப்படலை, ஏன்னா சகோதரன் இருக்கிறாரு, ஜெபத்தில் இருக்கிற, நம்ம எதுவும் என்ன பண்ணக்கூடாது, நம்ம ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டே இருப்பான்னு சொல்லி ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டே இங்கே வான்னேன். உள்ளே வந்து உட்காந்துட்டான். சகோதரன் வந்து உட்காந்து ஸ்தோத்திரம் பண்ணிட்டு இருக்காரு. அவன் கையெல்லாம் என்ன பண்றான், இப்படிங்கிறான் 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 இப்படிங்கிறான், தான் அரவாணி பண்ற மாதிரி பண்றான். எங்களுக்கு ஒண்ணுமே எனக்கு ஒரே திகைப்பா இருக்கு எப்படின்னு. அப்புறம் சகோதரன் ஜெபம் பண்ண உடனே நல்லாயிட்டான், தெளிவாயிட்டான். அப்பா சகோதரன் கேட்க, நீ யாராவது அரவாணி உன் மேல என்ன பண்ணாங்க, கை வச்சாங்களா, இல்லை நீ அவங்களுக்கு எதுவும் துட்டு கொடுத்தியா, என்ன பண்ணாங்களா அப்படின்னா. அப்போ அவர் ரொம்ப நேரம் இல்லை, அவங்க கொடுத்த அரவாணியோட கொடுத்த பொருள் எதுவும் இருக்கான்னு கேட்டாங்க. கடைசியாக அவங்க தலையில கையை வச்சு ஆமான்னு காலையில் என்ன பண்ணாங்க, தலையில கையை வச்சாங்க. அப்போ பாருங்க, அவனால ஒண்ணுமே என்ன பண்ண முடியல, செயல்பட முடியல. நான் இதை ஏன் சொல்றேன்னா, நம்ம பிசாசின் மூலமாய் நமக்கு போராட்டம் உண்டு. இந்த உலகத்தை அந்தகார லோகாதிபதிகளோடு போராட்டம் நமக்கு உண்டு. நம்ம கர்த்தருடைய பிள்ளைகளா இருக்கோம், தேவனை தேடுகிறோம். தேவனை தேடி அவருடைய சமூகத்துல போகும்போது சில காரியங்கள் நம்ம வியாபாரத்துல சில தடைகள் வரும். நம்ம வியாபாரத்துல ஒரு தடை வருது, ஒரு சோர்வு வருது, நமக்கு பலவீனம், நமக்கு நெருக்கம், தொடர்ந்து கஷ்டமா வருது. நம்ம உடனே என்ன பண்ணிடக்கூடாது, சோர்ந்து போயிடக்கூடாது. இது எதனுடைய காரியம்? இது பிசாசினுடைய தந்திரம். இது அதே மாதிரி நம்முடைய வியாபாரத்துல பொறாமையினால அநேக காரியங்கள் வரும். இப்ப நம்ம வளர்ந்து வரும் பொழுது அநேக நமக்கு எதிர்ப்புகள் உண்டு. அதை நம்ம புரிந்து கொள்ளணும். நம்ம வேலை செய்கிறோம், வியாபாரம் செய்கிறோம், தொழில் பண்ணுகிறோம். நம்ம சகோதரர்கள் இதை என்ன பண்ணுவதில்லை, புரிந்து கொள்வதில்லை. இது எதனால உண்டானது அதை புரிந்து கொள்ளாதபடிக்கு நம்ம முதல்ல என்ன பண்றோம், தேவனிடத்துல நான் ஒழுங்கா ஆலயத்துக்கு போறேனே, நான் எல்லா கூட்டத்திலையும் அட்டன் பண்றேனே, எனக்கு ஏன் இப்படி வருதுன்னு முதல்ல என்ன பண்ணிடுறோம், நம்ம சோர்ந்துடுறோம், அப்புறம் பயப்படுறோம். அதனாலதான் ஆண்டவர் சொல்ல, நீ பயப்படாதே, நீ திகையாதே, நான் உன் தேவன், உன்னை பலப்படுத்துவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்ப நம்ம இதை அறிந்தவர்களாக இருக்க வேண்டும்.
ஹல்லேலூயா. நமக்கு நான் சொல்லுகிறது உங்களுக்கு புரியும் என்று நினைக்கிறேன். நம்மளுடைய வாழ்க்கையில, நம்முடைய வியாபார ஸ்தலத்துல நெருக்கங்கள் வரும் பொழுது இதை நாம் என்ன பண்ணணும்? புரிந்து கொள்ளணும். இப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வாழ்ந்திருக்கும் பொழுது அவர் மரிப்பதற்காக தான் இந்த உலகத்திற்கு வந்தார். மனிதர்களுடைய எல்லா பாவங்களுக்காக தன்னுடைய பரிசுத்தமான இரத்தத்தை பூமியிலே சிந்துவதற்காக இந்த உலகத்திலே வந்தார். அதை அநேக நேரம் தன்னுடைய சீடர்களிடத்துல என்ன பண்ணாரு? அவர் சொன்னார். உடனே ஒரு நேரம் என்ன பண்றாரு? பேதுரு, நீர் என்ன பண்ணக்கூடாது, மரிக்க கூடாது அப்படின்னு சொல்றாரு. ஆண்டவர் உடனே என்ன பண்ணாங்க? அப்பாலே போ சாத்தானே என்றாங்க. சொன்னாங்களா? நம்ம அநேகருக்கு தெரியும். அப்பாலே போ சாத்தானே, தேவனுக்குரியவைகளை சிந்திக்காம இருக்கிறது என்னன்னாரு. அப்போ பிசாசு நம்மை சுற்றி இருக்கிறவர்கள் மூலமாய் சில நேரங்கள் என்ன பண்ணுவாங்க? கிரியை செய்வான், சோர்வுகளை கொண்டு வருவான், நல்லா போய் பண்ற மாதிரி பண்ணுவான். அவன் தந்திரக்காரன். நான் சொல்லுகிற காரியம், பிசாசின் தந்திரங்களை நீங்க என்ன பண்ணுங்க? அறிந்து கொள்ளுங்கள். நம்ம தொழில் பண்ணுகிறவர்களாக இருக்கிறோம், வியாபாரம் பண்ண நமக்கு அநேக நெருக்கங்கள் வருகிறது. பிசாசினால் உண்டாகிற அந்த காரியங்களை அறிந்து கொள்ளுங்கள். நமக்கு போராட்டம் உண்டு. அது அநேக நேரங்களில் நம்ம என்ன பண்றது கிடையாது, அதை அறிந்து கொள்ளுகிறது கிடையாது. வேதத்துல சங்கீதம் 91:14 எடுத்து வாசிப்போமா? சங்கீதம் 91:14.
அவன் என்னிடத்தில் வாஞ்சையாயிருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன். என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன்.
அடுத்த வசனம் கூட வாசிப்போமா?
அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளிச் செய்வேன். ஆபத்தில் நானே அவனோடிருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன்.
இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், அவன் என்னிடத்தில் வாஞ்சையாய் இருக்கிறபடியினாலே அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியினால் அவனை என்ன பண்ணுவேன்? உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான். நாம் தேவனை அறிந்து வைத்திருக்க வேண்டும். நாம் அவரை கூப்பிட வேண்டும். அப்படி கூப்பிடும் பொழுது அவர் நம்ம என்ன பண்ணுவார்? விடுவிப்பார். உலகத்திலே நமக்கு போராட்டம் உண்டு. நம்ம பிள்ளைகள் பலவீனப்படலாம், இல்லை நம்ம பிள்ளைகள் நம்மளை கோபப்படுத்துகிற மாதிரி நடந்து கொள்ளலாம், இல்லை நம்மை சுற்றி சில சூழ்நிலைகள் நமக்கு எதிராக நடக்கலாம். நாம் தேவனை நோக்கி கூப்பிடுகிறோமா? நாம் அவரை அறிந்து வைத்திருக்கிறோமா? அதனால தான் ஆண்டவர், நான் ஆண்டவரே எனக்கு பேச தெரியாத ஆண்டவரே, எனக்கு பிரசங்கம் பண்றதுக்கு தகுதி இல்லை ஆண்டவரே, இருந்தாலும் சகோதரன் இல்லாத இந்த நேரத்தில் செய்தி கொடுக்க சகோதரன் சொல்லுகிறதுனால ஆண்டவரே நான் என்ன சொல்ல வேண்டும் அப்பா, இவங்க உங்களை நம்பி வந்திருக்காங்கப்பா ஆண்டவரே, இந்த ஜனங்கள் உங்களால் மீட்கப்பட்டவங்க, நான் என்ன சொல்லணும் ஆண்டவரேன்னு சொல்லும் பொழுது ஆண்டவர் எனக்கு இந்த வார்த்தையை கொடுத்தார்.
அவன் என் நாமத்தை அறிந்திருக்கிறபடியினால். நாம் அறிந்து கொள்ள வேண்டும் தேவன் எப்படிப்பட்டவர். நாம் ஆராதிக்கிற ஆண்டவர் பயப்படாதே, திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்துவேன், உனக்கு சகாயம் செய்வேன், என் நீதியின் வலதுகரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று ஆண்டவர் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். அதை நாம் எந்த அளவுக்கு அறிந்து வைத்திருக்கிறோம், எந்த அளவுக்கு அதை ஞாபகத்திலே வைத்திருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தத்தை நாம் ஞாபகப்படுத்தி அவரை துதிக்கிறோமா? நமக்கு சுற்றி இருக்கிற எல்லா சூழ்நிலைகளை பார்த்து நாம் திகைக்கிறவர்களாக இருக்கிறோமா? இல்லை, இது எதனாலே உண்டானது என்று அதை அறிந்து நாம் தேவனை நோக்கி கூப்பிடுகிறவர்களாக இருக்கிறோமா? நாம் அறிந்து கொள்ள வேண்டும். வேதம் நமக்கு தெல்ல தெளிவாக சொல்லுகிறது. மறுபடியுமாக அந்த எபேசியருக்கு எழுதின நிருபம் 6வது அதிகாரம் அந்த 12வது வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். எபேசியர் 6, ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலத்தில் கிரியை செய்கிற பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடு நமக்கு போராட்டம் உண்டு. அதை நம்ம அறிந்து கொள்ளணும். நான் திரும்ப திரும்ப சொல்லுகிறேன், எனக்கு கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதரர்களே, நம்முடைய வாழ்க்கைக்கு இருக்கிற முட்டுக்கட்டைகள் அது பிசாசினால் உண்டாகிறது. நாம் தேவனை கிட்டி சேராதபடிக்கு, தேவனை தேடாதபடிக்கு நாம் கூட்டத்துக்கு ரெகுலரா கரெக்டா நம்ம வந்து கொண்டிருக்கிறோம். நம்ம ஒரு பிரச்சனை வந்து முதல்ல யாரு நம்ம என்ன பண்ணணும், இது எதனால உண்டானது என்று அறிந்து கொள்ளணுமே தவிர, நான் தினம் இவ்வளவு தூரம் நான் தேவனை தேடுகிறேனே, எனக்கு இப்பேற்பட்ட காரியங்கள் வந்து விடுகிறது என்று சொல்லி என்ன பண்ணிடக்கூடாது, சோர்ந்து போய்விடக்கூடாது. நமக்கு போராட்டம் உண்டு. இந்த போராட்டத்தில் நாம் என்ன பண்ணணும், வெற்றி பெறணும். அப்ப தேவனை நாம் என்ன பண்ணணும், சார்ந்து கொள்ளணும். இயேசு கிறிஸ்து பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் அவர் விடுதலையாக்க அவர் இந்த பூமியிலே அவர் சுற்றி திரிந்தார் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். அவர் நம்முடைய பாவங்களுக்காக மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், மூன்றாம் நாள் உயிர் தெழுந்தார், இப்போது பரமேறி சென்றிருக்கிறார். அவர் மீண்டும் வரப்போகிறார். அவர் வருகிற வரைக்கும் ஆண்டவர் தம்முடைய ஊழியக்காரர்களை, பரிசுத்த ஆவியானவரை நமக்கு கொடுத்திருக்கிறார், தம்முடைய ஊழியக்காரரை நமக்கு கொடுத்திருக்கிறார். நாம் அவர்களை நம்மளுடைய நெருக்கம் வருகிறதா, நாம் விசுவாசத்தில் சோர்ந்து இருக்கிறோமா, நாம் பயப்படுகிற காரியம், நாம் திகைத்து போகிற காரியம் நமக்கு வருகிறதா, உடனடியாக நாம் தேவனை குறை சொல்லாதபடிக்கு, அவரிடத்திலே நாம் சோர்ந்து போகாதபடிக்கு உடனடியாக தேவனுடைய ஊழியக்காரரை நாம் அழைத்து ஜெபிப்போமானால் அந்த காரியத்திலிருந்து தேவன் உடனே நம்மை விடுவிப்பார். இது எதனால உண்டா, உடனே விடுதலையாகும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒன்றை மறந்து விடாதீர்கள், நமக்கு போராட்டம் உண்டு.
மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, போராட்டம் உண்டு. இந்த போராட்டம் உண்டுங்கிற காரியத்தை மறந்து விடாதீர்கள். போராட்டம் வரும்போது நாம் தேவனை நோக்கி கூப்பிட வேண்டும். நாம் தேவனை நோக்கி கூப்பிட வேண்டும். அவருடைய நாமத்தை நாம் அறிந்திருக்கிறோம். நாம் அவரை நோக்கி கூப்பிடும்போது நமக்கு நாம் அறியாததும் நமக்கு எட்டாததுமான காரியங்களை அவர் செய்வார். ஹல்லேலூயா. நாம் எல்லாரும் ஒரு விசை எழுந்து நிற்கலாமா?